தமிழ் சினிமாவில் சாதிய ரீதியான திரைப்படங்கள் அதிகமாக வரதாலையும் வெற்றிமாறன், ப. ரஞ்சித் போன்ற இயக்குனர்களால் தமிழ் சினிமாவே தளர்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு இயக்குனர் பிரவீன் காந்தி ஆவேசமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இதற்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமுதாயத்தில் சாதிய ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இந்தியா முழுக்க இருக்குது. இதை இல்லைன்னு சொல்கிறவங்க எந்த உலகத்தில் வாழ்கிறாங்கன்னே தெரியல. நான் சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளை தான் படமாக எடுத்து மக்களுக்கு காமிச்சேன். இதில் என்ன தவறு இருக்குன்னு கேட்டிருக்காரு. இந்த இரு தரப்பினரோட கருத்துக்களை ஏற்ற பொதுமக்கள் சோஷியல் மீடியாவில் என்ன பதிவிட்டுறாங்கன்னா, நீங்கள் சாதிய ரீதியான எந்த திரைப்படங்களும் எடுக்க வேண்டாம். ஏன்னா சாதிய கொடுமைகளையும் சாதிய பெருமைகளையும் மையக்கருத்தாக வச்சு திரைப்படங்கள் எடுக்கிற திரைத்துறையினரும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, நீங்கள் ஒரு சாதியை பற்றி கருத்தை தெரிவிச்சுட்டு ஏசி ரூமில் போய் படுத்துப்பீங்க. உங்களோட குழந்தைகள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் படிக்குது. ஆனால் கவர்மெண்ட்டு ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் படிக்கிற எங்களோட குழந்தைகள் இந்த மாதிரி கருத்துக்களால் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ அல்லது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயோ அவங்களோட தனிப்பட்ட நேரத்தையும் எதிர்காலத்தையும் வீணடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் பொதுமக்களோட கவனத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிற மாதிரி எந்த கருத்துக்களும் வெளியிட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பதிவு பண்ணுற நான் பர்சனலாக இரண்டு மேற்கோள்களை குறிப்பிட ஆசைப்படுறேன். அதில் முதலாவதாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்னது, மனிதனை ஒழுக்கத்தின் பெயரால் தான் உயர்ந்தவர் என மரியாதை கொடுக்க வேண்டுமே தவிர சாதியால் அல்ல. இரண்டாவது, எந்த மனிதனும் எனக்கு கீழானவன் அல்ல, அதுபோல எவனும் எவனுக்கும் மேலானவன் அல்ல. இதை சொன்னவர் தந்தை பெரியார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.